வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech Plus 575 DI tractor ஒன்று sales க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடிஎம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூனிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது sales க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு sales பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா யுவோ டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2023 மேனுஃபேக்சரிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்கா ஷோரூம் பீஸு, வெறும் 75 மணி நேரம் மட்டுமே ஓடிய வண்டி. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஃபிட்டட் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா 4 டயருமே 100% இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா MRF tyre தாங்க, பேக் டயரு. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஃபிட்டட் பம்பர் மட்டும் தாங்க அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா வெறும் 75 மணி நேரம் ஓடின வண்டி, 2023 மாடல், அன்ரிஜிஸ்டர்டுங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்க பேர்லேயே ஃபஸ்ட் ஓனராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 6,90,000 ரூபா கேட்குறாருங்க. எடுக்கிறவங்க தான் ஃபஸ்ட் ஓனரு, லோன் போடுறது எல்லாமே பண்ணிக்கலாங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. 2023 மாடல் மகேந்திரா 575 DI Yuvo tech ப்ளஸ்ங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. PTO பார்த்தீங்கன்னா எக்கனாமி டியூவல் PTO வந்துருங்க. அதே மாதிரி இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யுவோ பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க வண்டி. பேலரு, டெய்லரு இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸுக்குமே வண்டி அற்புதமாக இருக்கும். தேவை இருக்க நண்பர்கள் மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கங்க. வண்டி ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டி புக்கு பேப்பர் எல்லாம் எது நல்லா கேட்டு செக் பண்ணி பார்த்து விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ஆத்தூர் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.